அனைவருக்கும் வணக்கம். இது டாக்டர் ஜெகவீரபாண்டியன், தென்மண்டல ஆராய்ச்சி மையம், மன்னவனூர்லேருந்து. சமீபத்தில் ஒரு பண்ணையாளர் எழுப்பியிருந்த ஒரு கேள்விக்கு பதிலாக இந்த பதிவு. முயல்களின் பின்னங்கால்களில் குறிப்பாக அந்த குதிகால் பகுதியில் காயப்பட்டு ஒரு புண் போல இருக்கிறது, அதனால் அதால் சரியாக நடக்க முடியல, அதே போல் ப்ரீடிங் ஆக்டிவிட்டிலையும் சரியாக ஈடுபடுத்த முடியல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் கேள்வியாக வந்திருக்குது. இந்த கேள்விக்கான பதிலை அடுத்த சில நிமிடங்களில் உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லாத்துக்கும் முன்னால் நம்ம முத முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, முயல்களை பொறுத்த வரையிலும் முயல்களோட மொத்த உடல் எடையும் தாங்கும் பகுதின்னு சொன்னாக்க குதிகால்களை சொல்லுவோம். இங்கிலீஷில் ஹாக் அப்படிங்கிற பகுதி. அந்த ஹாக்குன்னு சொல்லப்படுற குதிகால் பகுதி ஏதாவது சில காரணங்களால் காயப்பட்டு போகும்போது அதை சோர் ஹாக் அப்படின்னு சொல்கிறோம். தமிழில் குதிகால் அழுத்த புண் அப்படின்னு மொழிபெயர்க்கலாம். குதிகால் அழுத்த புண் அப்படின்னு சொல்லி மொழிபெயர்க்கலாம். காரணம் என்னென்னா, குதிகால் பகுதி தான் அதோட மொத்த எடையும் தாங்குதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த குதிகால் இருக்கிற அது இருக்கிற கூண்டில் இருக்கிற அந்த முயலோட எடை இது போன்ற பல காரணிகளால் அந்த குதிகாலில் புண் வருவதற்கான, அதுவும் குறிப்பாக அழுத்த புண் வருவதற்கான வாய்ப்பு கொடுக்கிறது. இந்த அழுத்த புண்ணை தான் சோர் ஹாக்குன்னு சொல்கிறோம். சரிங்களா? சோர் ஹாக். இப்போ என்னென்ன காரணிகள் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கனாவே அதை எப்படி தவிர்க்கிறது அப்படிங்கிறதுக்கான விடை உங்களுக்கு நேரடியாக தெரிஞ்சிடும். நான் இப்போ அதோட காரணிகளை உங்களுக்கு வரிசைப்படுத்தி சொல்கிறேன். முதல் காரணமாக சொல்லணும் அப்படின்னா, கூண்டோட தரைப்பகுதியில் நம்ம பயன்படுத்துகிற வலை, வலையிலும் குறிப்பாக அந்த கம்பி வலையோட கம்பியோட தடிமன் திக்னஸ் ரொம்ப குறைவாக ரொம்ப சன்னமானதாக இருக்குது அப்படின்னா அது அதிகமான அழுத்தத்தை கொடுக்கும். ஏறக்குறைய முள் மேலே ஒரு பெரிய பாரத்தை ஏற்றி வைக்கிற மாதிரி. அப்போ ரொம்ப தின்னாக இருக்குது, ரொம்ப சன்னமாக இருக்குது அப்படிங்கிறப்ப அதோட கால்களை ஈஸியாக காயப்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகப்படுத்துகிறோம். அப்போ அதுக்கான தரை தரைக்கான சைஸு சைஸுக்கு ஏற்ற மாதிரி two point five centimetre into one centimetre அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது ஒன்றுக்கு ஆறுன்னு சொல்லுவாங்க. அந்த சைஸில் உள்ள ஸ்பேஸ் உள்ள கேஜி தேர்ந்தெடுக்கிறது பெரும்பாலும் பண்ணையாளர்கள் தேர்ந்தெடுத்துருவீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கம்பியோட திக்னஸ் இருக்கு இல்லைங்களா, தடிமன், அதுவும் ஒரு குறிப்பிட்ட காஜுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா தான் காயமாகாமல் இருக்கும். அதை விலை குறைப்புக்காக அதை ரொம்ப சன்னமான ஒரு தரை வலையை பயன்படுத்தாமல் கொஞ்சம் திக்னஸாக, ஒரு மீடியம் திக்னஸாச்சும் இருக்கிற மாதிரி தேர்ந்தெடுக்க வேண்டியது இருக்கும். அப்படி தேர்ந்தெடுக்கும் போது தான் காயப்படுவதற்கான வாய்ப்பு முயலுக்கு குறைகிறது. அப்போ அந்த கம்பித்தடிமன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் இந்த விஷயத்தில் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நாள் நாள் கணக்கில் முயல் வந்து ஒரே கூண்டில் இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த வலை, தரைப்பகுதியில் இருக்கிற வலை துருப்பிடிச்சு அது உடைந்து போய் அல்லது ஒரு அதோட இணைப்புகள் துண்டிக்கப்பட்டு அது கூர்மையான பாகங்களை நீட்டி கொண்டிருக்கும் போது அது காயப்படுத்தி கூட இந்த மாதிரி புண் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த இரண்டு விஷயத்தையும் நாம் சாதாரணமாக கூண்டு வடிவமைப்பிலும் அதே போல் கூண்டை சரி பண்ணுவதிலுமே சரிப்படுத்திடலாம். அடுத்தது அந்த அந்த ஹாக்குன்னு சொல்லப்படுற அந்த குதிகால் பகுதியில் முயல்களை பொறுத்தவரையிலும் நல்ல ரோமம் படர்ந்து ஒரு குஷன் போல் இருக்கும். அந்த குஷன் போல் இருக்க வேண்டிய தோற்றம் ஏதாவது காரணங்களால் அந்த முடிகள் ரோமங்கள் எல்லாம் உதிர்ந்து போயிடுது அப்படிங்கிறப்ப தோல் பகுதி எக்ஸ்போஸ் ஆகும். இந்த தோல் பகுதியில் நேரடியாக அந்த வலையோட அல்லது கூண்டோட கம்பி உராயும் போது புண் வருவதற்கான வாய்ப்பும் கூடுகிறது. இந்த இந்த முடி உதிர்வதற்கான காரணமாக சொல்லணும் அப்படின்னா தொடர்ச்சியாக கூண்டுக்குள்ளே வெட்னஸ் இருக்கிறது, ஈரமாக இருக்கிறது, அது ஒரு காரணம். அல்லது ஏதாவது ஒரு காரணங்களால் கால் பகுதியில் இருக்கிற முடி உதிர்ந்து விடுகிறது அப்படின்னாலும் வரும். இந்த விஷயத்தில் பண்ணையாளர் சொல்லியிருந்தது குட்டி போடுறதுக்கு முன்னாடி முடியை பிச்சு போட்டுறதுனால வந்தது. ஆக்சுவலாக அந்த ஹாக் பகுதியில் இருக்கிற முடியை எந்த முயலும் பிச்சு போடாது. குட்டி போடுவதற்கு முன்னாடி அது வந்து நெஸ்ட் பாக்ஸ் தயார் பண்ணுறதுக்கான நடவடிக்கையில் முயல் இறங்கும் போது, குட்டி ஈணுவதற்கான தயாரிப்புகளில் இறங்கும்போது முடியை பிச்சு போடுறது உண்டு. ஆனால் அது அடிவயிற்று பகுதி, உள் தொடைப்பகுதி, டியூலாப்னு சொல்லப்படுற ஒரு தொங்கும் சதை, கழுத்துக்கு கீழே தொங்கும் சதை பகுதி இருக்குல்ல, அங்கேருந்து முடியை பிடுங்கும். இது மாதிரியான பகுதிகளில் இருந்து மட்டும்தான் முடியை பிச்சு போடுமே ஒழிய ஹாக் பகுதியிலிருந்து பிச்சு போடுவது கிடையாது. அதனால் அங்கே முடி உதிருது அப்படின்னா அதற்கான காரணம் வேறு ஏதாவதாக இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் முயல் அதிக எடையில் போயிடுது. ஸ்பேஸ் இல்லாத இடம், போதுமான அளவு இடம் இல்லாத போது முயலோட எடை கூடும். எடை கூடும்போது இயற்கையாகவே அந்த குதிகாலில் அதிகமான ப்ரெஷர் மேலே உட்காரும். ஏன்னா அவ்வளோ எடையும் சுமக்க வேண்டியது இருக்குல்ல, அந்த சமயத்திலும் காலில் புண்ணு வரலாம். இது ஒரு காரணமாக சொல்லலாம். ஓவர் வெயிட் அப்படிங்கிறப்ப தீவனத்தை குறைச்சி அல்லது தீவனத்தோட பசுந்தீவனத்தையும் உலர் தீவனத்தையும் கூடுதலாக கொடுக்கறது மூலமாக முயலோட எடையை குறைச்சிடலாம். குறைச்சப்புறம் அந்த புண்ணு ஆறுவதற்கான வாய்ப்பு பெருகும். சில வம்சங்களில் ஒரு குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு பேரண்ட் ஸ்டாக்கு, ஒரு தாயோட குட்டிகளில் தொடர்ச்சியாக அந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான அனிமல்களை, அந்த மாதிரியான முயல்களை ப்ரீடிங்க்கு பயன்படுத்தாமல் தவிர்க்கிறது ஒரு விதமான தடுப்பு நடவடிக்கையாக நம்ம முடிவு வச்சுக்கலாம். சில சமயம் நம்ம பயன்படுத்துகிற கூண்டோட உயரம் போதுமானதாக இல்லை அப்படின்னா முயல் ஒரு சின்ன ஒரு சோம்பல் முறிப்புக்கோ அல்லது கால் கையை நீட்டி படுக்கிறதுக்கோ இடம் இல்லாமல் குறுகியதாகவும் உயரம் குறைந்ததாகவும் கூண்டு வடிவமைக்கப்படும் போது அது குதிகால்களில் மட்டுமே நிற்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகிறது. அந்த சந்தர்ப்பத்திலும் அந்த சந்தர்ப்பத்திலும் குதிகால் அழுத்த புண் வருவதற்கான வாய்ப்பு கூடுகிறது. இது எல்லாமே மேலாண்மை சார்ந்த விஷயங்கள். இந்த மேலாண்மை சார்ந்த விஷயங்களை சரிவர செய்துட்டீங்க அப்படின்னாலே குதிகால் அழுத்த புண் வருவதற்கான வாய்ப்பை நீங்கள் குறைத்து விட்டீர்கள். சில சமயம் வராமலே போய்விடும். அப்படி வந்துருச்சு, அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டாக்க, சாதாரணமாக பயன்படுத்தப்படுகிற ஆன்டிசெப்டிக் சொல்யூஷன்ஸ், ஆன்டிசெப்டிக் ஆயின்மெண்ட்ஸ் என்னென்ன சொல்லலாம்னா, இந்த பீட்டாடைன் மாதிரி போவிடோன் அயோடின் இருக்கிற மாதிரியான சொல்யூஷன்ஸை வச்சு அந்த புண்ணை தொடச்சி ஒரு பஞ்சை வச்சு, சுத்தமான பஞ்சை வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு அதே போவிடோன் அயோடின் ஆயின்மெண்ட் அப்ளை பண்ணாலும் சரியாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் சல்ஃபா இருக்கிற சல்ஃபா குரூப் ஆஃப் பவுடர்ஸ், பழைய பவுடர்லாம் நிறைய கிடைக்கிது. அந்த பவுடர்ஸை ட்ரெஸ்ஸிங் பவுடர்ஸாக பயன்படுத்தலாம். அதை பயன்படுத்தினாலும் புண்ணு விரைவில் ஆறிவிடும். அதே போல் ஆன்டிபயோட்டிக் பயன்பாடு, ரொம்ப தீவிரமான புண்ணாக இருக்குது, ஆறவே இல்லை, மீண்டும் மீண்டும் இதாக இருக்குது அப்படின்னா ஆன்டிபயோட்டிக் பயன்படுத்தலாம். சாதாரணமாக முயல் பண்ணைகளில் பயன்படுத்தும் ஆன்டிபயோட்டிக்களே பயன்படுத்தினால் போதும். சிறப்பான எதுவும் புதிதான ஒரு ஆன்டிபயோட்டிக் தேவைப்படாது. ஏன்னா இன்ஃபெக்ஷன் சாதாரணமான பாக்டீரியாக்கள்னான ஸ்ட்ரெப்டோகாக்கஸ், ஸ்டெஃபலோகாக்கஸ் இது போன்ற பாக்டீரியாக்கள் தாக்கத்தினால மட்டும்தான் நிகழும். கொரினிபாக்டீரியம் இந்த மாதிரி இந்த வகையான பாக்டீரியாக்கள் எளிதில் சாதாரணமாக பயன்படுத்தும் ஆன்டிபயோட்டிக்களை கொண்டே சரி செய்து விட முடியும். அதற்கு அடுத்தது, அடிக்கடி இந்த மாதிரி காயமாகுது அப்படிங்கிறப்ப நீங்கள் கூண்டின் தரைப்பகுதியில் பெட்டிங் மெட்டீரியல், படுக்கைக்குரிய நார், இது போன்ற நார் போன்ற பொருட்களை பெட்டிங் மெட்டீரியல்ஸை பயன்படுத்துறது மூலமாகவும் காயமாகிறத குறைக்க முடியும். ஏன்னா ஒரு மிருதுவான ஒரு தரையை நீங்கள் உருவாக்கி கொடுக்குறீங்க, அதனால் அதோட குதிகால் பகுதி தொடர்ந்து அழுத்தத்திற்கு ஆளாகாமல் அழுத்த புண் வருவதற்கான வாய்ப்பை நாம் குறைக்கலாம். இந்த விஷயங்களை செய்வதன் மூலமாகவே பெரும்பாலும் தீர்வு கிடைத்துவிடும். மேலாண்மை சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்தி அதை சரி செய்வதன் மூலமாகவே இந்த நோயை, இந்த இது ஒரு நோயின்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன ஒரு மேலாண்மை சிக்கல், இந்த மேலாண்மை சிக்கலை நிவர்த்தி செய்து நல்லபடியாக முயலை கொண்டு வர முடியும். நன்றி, வணக்கம்.